அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நம் வீட்டில் குழந்தைங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி என்ன அப்படின்னா, நம்மளுடைய குழந்தை அதிகமாக சாப்பிட்ருச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை நம்மளுடைய குழந்தை பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல துணிமணிகள் போட்டிருந்தாலும் சரி, நம்ம எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சேர்ந்த நண்பர்கள் அந்த குழந்தைய பார்த்து கண் வைப்பாங்க. அப்படி வைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா குழந்தை வந்து சரியாக தூங்காது. அப்படி தூங்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது குழந்தைக்கு ஏற்படும். அப்படி குழந்தைக்கு ஏற்படும் போது கண் திருஷ்டி மை அப்படிங்கிறது கடையில் வந்து ஒரு மையை வாங்கி அதை நம்ம குழந்தைக்கு வைக்கிறதோட, நம்மளுடைய கருப்பனார் கோயில், காவல் தெய்வம் கோயில், இந்த மாதிரியான கோயில்களில் போய் விளக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எரியும். அப்படி எரியும் போது இந்த மாதிரி மையை வாங்கி நம்மளுடைய குழந்தைங்களுடைய நெத்தியில், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களோட நெத்தியில் வச்சு விடுங்க. அதுங்களுடைய உள்ளம் பாதத்தில் வைங்க. அதுக்கு அடுத்தது அவங்களுடைய இடல் கட்டை விரல், அதுக்கு அடுத்தது கை கட்டை விரல் அப்படிங்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் அனைத்தும் சரியாயிரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளை வந்து நம்ம எங்கேயாச்சும் தூக்கிட்டு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மையை உச்சந்தலையில் பாருங்க, இந்த இடத்துல வச்சு விடுங்க. நமக்கு குழந்தைங்க பிறக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த மண்டை ஓப்பனாக இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் வைங்க. அதுக்கு அடுத்தது உள்ளங்காலில் கொஞ்சம் வைங்க. அப்படி வைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா காற்று, கருப்பு, ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாயிரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க நைட்டில் தூங்கும் போது அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு அழுவுவாங்க. இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்காது. அதனால் இதையெல்லாம் சின்ன பரிகாரமாக செய்யுங்க. நம்ம வீட்டில் பாருங்கள், இது மாதிரி ஒரு அகல் விளக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பனார் கோயில் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த விளக்கு எரியும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த கல்லில் வச்சுருக்குறோம். இதுக்கு பின்னாடி அப்படியே அந்த மையை இது எடுப்போம். இப்படி எடுத்து தான் இது மையாக நம்ம கொடுப்போம். இது வந்து வேணும் அப்படின்னு நினைப்பவர்கள் என்கிட்ட தொலைபேசி மூலிமா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி மையா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் இது மாதிரி கடையில் வாங்குறதோட ஒரு கோயிலில், அதுவும் நவகிரக கருப்புசாமி கோயிலில் இது மாதிரி வாங்கி நீங்கள் வைக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு, நெகட்டிவான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுடைய வாழ்க்கை, குழந்தைங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் குழந்தைங்க நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிறந்த குழந்தையிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு இதை பயன்படுத்துங்க. அப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதனால் இந்த சின்ன எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா இன்னொரு வழி, உங்கள் வீட்லேயே விளக்கு ஏற்றி அந்த விளக்குக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு ஏ அகல் விளக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அதுக்கப்புறம் அதில் நெய் தடவி அதை கூட நீங்கள் குழந்தைக்கு எடுத்து வைக்கலாம். எப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி குழந்தையை காப்பாற்றிக்கிங்க. எளிய பரிகாரம். என்னுடைய பெயர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலை சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.